மிகப்பெரிய ஐபிஎஸ் அதிகாரியாக பணியாற்றி இப்பொழுது அரசியலில் களமிறங்கி உள்ளவர்தான் தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள். தற்பொழுது annamalai அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு திரைப்படமாக எடுக்கப் போவதாகவும் இந்த ஒரு திரைப்படத்தில் இந்த பிரபல நடிகர் தான் annamalai அவர்களுடைய கதாபாத்திரத்தில் நடிக்கப் போவதாகவும் சில தகவல்கள் வெளிவந்த வண்ணம் உள்ளன. அது யார் அப்படின்றத நாம இந்த ஒரு வீடியோல விரிவா பார்க்கலாம். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு கரூரில் பிறந்தவர்தான் k annamalai. பிஎஸ்டி கல்லூரியில் தனது பட்டப்படிப்பை முடித்த Annamalai Indian Institute of Management லக்னோவில் தனது மேற்படிப்பை படித்து முடித்தார். அதன் பிறகு சில ஆண்டுகள் ஐபிஎஸ் அதிகாரியாகவும் அவர் பணியாற்றினார் என்பது அனைவரும் அறிந்ததே. பாரதிய ஜனதா கட்சியின் மீது ஏற்பட்ட ஈர்ப்பு காரணமாக தனது ஐபிஎஸ் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தற்பொழுது பாஜகவில் இணைந்து தமிழகத்தின் பாஜக மாநில தலைவராக உயர்ந்திருக்கிறார். அது மட்டுமல்ல, ஏழு கட்டமாக நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவர் கோவை தொகுதியில் பாஜக சார்பாக போட்டியிட்டார். இந்நிலையில் அவருடைய வாழ்க்கை பயணம் விரைவில் ஒரு பயோபிக் திரைப்படமாக வெளிவர உள்ளதாகவும், அது மட்டுமல்லாமல் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்கள் இன்னும் வெளியாகவில்லை, இன்னும் சில நாட்களில் வெளியாக வாய்ப்பு உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. பிரபல நிறுவனம் ஒன்று இந்த திரைப்படத்தை தயாரிக்க உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் இந்த திரைப்படத்தில் அண்ணாமலையினுடைய கதாபாத்திரத்தில் புரட்சி தளபதி விஷால் அவர்கள்தான் அண்ணாமலையினுடைய கதாபாத்திரத்தை ஏற்று நடிக்க உள்ளார் அப்படின்னும், ஆனால் அண்ணாமலையின் அரசியல் வாழ்க்கை பற்றி பேசும் படமா அல்லது அவருடைய ஐபிஎஸ் வாழ்க்கை பற்றி பேசும் படமா அப்படின்ற ஒரு தகவலும் இந்த ஒரு கேள்வியும் ரசிகர்கள் மத்தியில பெருமளவும் எழுந்துள்ளது. விஷால் அவர்கள் இதுவரை போலீஸ் கதாபாத்திரங்களில் நிறைய படங்களில் நடித்துள்ளார். எனவே annamalai அவர்களுடைய போலீஸ் கதாபாத்திரத்திற்கு விஷால் அவர்கள் நூறு சதவீதம் சரியாக இருப்பார் அப்படின்னும், ஆனால் அரசியல் கதாபாத்திரத்திற்கு எந்த அளவுக்கு இருப்பார் அப்படின்ற ஒரு கேள்வியும் ரசிகர்கள் மத்தியிலும் எழுந்து வருது. annamalai அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை திரைப்படமாக எடுத்தால் எப்படி இருக்கும், அந்த ஒரு கதாபாத்திரத்தில் விஷால் அவர்கள் நடித்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.